அஜித்குமார் சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்குது. புலன் விசாரணை நடந்திருக்குது. வழக்கு இப்போ சிபிஐக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அவங்க விசாரித்து என்ன நடந்திருக்குன்னு கண்டுபிடிப்பாங்க. அதில் தப்பு செஞ்ச காவலர்கள், காவல் அதிகாரிகள் தண்டிக்கப்படுவாங்க. காவல் நிலையங்களுக்குள்ள மரணங்கள் நடக்கவே நடக்கூடாது அப்படிங்கிறது தான் அரசாங்கத்தினுடைய நோக்கமாக இருந்தது. அதுதான் மாண்புமிகு முதலமைச்சர்கள் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தாங்க. நமது பீரியட்லையும் காவல் நிலைய மரணங்கள் நடைபெறாமல் இருக்கிறதுக்கு நிறைய நடவடிக்கைகள் எடுத்தோம். பயிற்சி மையங்களிலேயே ஒரு நபர், ஒரு இந்திய குடிமகன் காவலுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்த பிறகு அவர் மீது எந்த விதமான பலனும் பிரயோகிக்கக்கூடாது, ஒரு குற்றத்தை ஒப்புக்கொள்வதற்கு கூட அவரை தாக்கக்கூடாது என்பது படித்து சொல்லப்பட்டு வந்திருக்கு. இது போன்ற நான் துறை தலைவராக இருக்கும்போது ஒவ்வொரு மாவட்டம் மாவட்டம் வாரியாக ஒரு ட்ராமா போட்டு காட்டினோம். அதாவது காவல் நிலையத்தில் ஒரு நபர் மரணம் அடைந்தால் அதில் என்னென்ன விபரீதங்கள் ஏற்படும், அதில் சம்பந்தப்பட்ட காவலர்கள் கைது செய்யப்படுவாங்க, அவங்க மேலே கொலை வழக்கு பதிவு செய்யப்படும், அவங்க குடும்பம் ரொம்ப சிரமப்படுவாங்க. இப்படி அதில் பெரிய பாதிப்பு வரக்கூடியது அந்த இறந்து போன குடும்பத்தை மாதிரியே காவல்துறை அதிகாரிகளுக்கு மிகப்பெரிய சிரமம், பண அளவில், மனதளவில், வேலை அளவில் வேலை போயிடும். எல்லாத்துக்கும் மேலாக 1,50,000 அதிகாரிகள் இருக்கும் காவல்துறைக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடும் அப்படின்னு சொல்லி ட்ராமாக்கள் போட்டு காட்டி காவலர்கள் மனதை மாற்றி வச்சுருந்தோம். பெருமளவில் இது போன்ற நிகழ்ச்சிகள் குறைந்திருக்கிறது. ஆனால் இது போன்ற சம்பவங்கள் ஒரு அப்பப்போ ஒன்று நடக்குது. அதுதான் வருத்தத்துக்குரியது, கண்டனத்துக்குரியது. அது நடக்கக்கூடாது என்பதுதான் எல்லா காவல் அதிகாரிகளும் நினைக்கக்கூடியது.
இந்த சம்பவத்துக்கு பிறகு வந்து சிறப்பு, அதாவது அங்கீகரிக்கப்படாத தனிப்படையினர் வந்து கலைக்கப்பட்டிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தனிப்படை என்பது ஒரு நல்ல எண்ணத்தோட குற்றங்களை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏற்படுத்துறது தான். இப்போ வந்து பொதுமக்களுக்கு திருட்டு போயிருக்கு, வீட்டில் உள்ள ஒட்டுமொத்த நகையும் காணாமல் போச்சு, பொண்ணுக்கு திருமணம் செஞ்சு வைக்க வேண்டிய நகை போச்சு, வீடு கட்ட வேண்டிய நகை போச்சுன்னு சொல்லி இழந்தவங்க காவல்துறையினர் பக்கத்தில் வந்து அவங்க ரொம்ப கஷ்டத்தை எல்லாம் சொல்லுவாங்க. இதை பார்த்து காவலர்கள் மனது உருகிடுவாங்க. இந்த மாதிரி எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற முறையில் தான் அவங்க இது போன்ற அதாவது தாக்குதல்கள் ஈடுபட்டிருக்க முடியும். அப்படியுமே நான் கூட சொல்லியிருப்பேன் சில நேரத்தில், ஒரு வேளை ஒரு நபரை தாக்கி அவருக்கு மரணம் வர்ற வரைக்கும் தாக்கினா தான் ஒரு நகையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நீங்கள் நகையை கண்டுபிடிக்க வேண்டாம் அப்படிங்கிறத வெளிப்படையாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அந்த அளவுக்கு சொல்லியும் ஒரு சில காவலர்கள் ஓவராக அவங்களுடைய ஓவர் எந்தூசியாசம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகப்படியான ஒரு ஆர்வத்தின் காரணமாக இது போன்ற செயலில் ஈடுபடுறாங்க. அவங்க இது ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம.
காவல்துறை தொடர்ச்சியாக கடந்த காலத்தில் இருக்க மாதிரி அதாவது ஜாலியன் வாலாபாக், ஜெனரல் டயர் மனநிலையில் இருக்கிறாங்க. காவல்துறையில் dgp முதல் கான்ஸ்டபிள் வரையும் அதாவது மறுசீரமைப்பு வேணும், அவங்களுக்கு முறையான பயிற்சிகளை வந்து இப்போதைய கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பதான் இது மாதிரியான மரணங்களை தடுக்க முடியும் அப்படின்னு அரசியல் கட்சிகள்லாம் கருத்து தெரிவிக்கிறாங்க.
அப்படிப்பட்ட ஒரு கொடூர மனநிலை வந்து எல்லார்கிட்ட இருக்குங்கிறத சொல்ல முடியாது. அப்படி ஒரு மனநிலை இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பொதுமக்களே வந்து நீங்கள் ஏன் சார் இந்த திருடனை அடிக்கலை, ஏன் நீங்கள் ஒழுங்காக அடிச்சிட்டிங்கன்னா நகை கிடைக்குமே அப்படின்னு பொதுமக்கள் தான் ஓவராக வந்து இந்த போதுமான அளவுக்கு நீங்கள் விசாரிக்கல, அதை விசாரிக்கவில்லை அப்படின்னு பொதுமக்கள்கிட்ட குறையாக தான் வருதே தவிர எல்லா காவலர்களும் அப்படிப்பட்ட நிலையில் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி வரக்கூடிய IPS அதிகாரிகள் நிறைய படிச்சிருக்கிறாங்க, IITயில் படித்தவங்களாக இருக்கிறாங்க, டாக்டர்களாக இருக்கிறாங்க, PhD படித்தவங்க எல்லாம் வர்றாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மக்களுடைய குற்றச்சாட்டப்பட்டாலும் கூட, குற்றம் சாட்டப்பட்டாலும் ஒரு குற்றவாளிக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு முழுவதாக நல்லா தெரியும். நான் காவல்துறையில் சேர்ந்து 35 வருஷத்துக்கு முன்னாடிக்கும் இன்றைக்கும் ரொம்ப மாற்றம் வந்திருக்குது. இன்னும் சொல்லப்போனால் சில நேரத்தில் உயர் அதிகாரிகள் சொல்லி கூட கீழே உள்ள அதிகாரிகள் போதுமான அளவுக்கு பலன் பிரயோகிக்க மாட்டாங்க. பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில் கூட பலன் பிரயோகிக்கிறதெல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு, ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருக்கு. இது போன்ற மரணங்கள் ரொம்ப அதிக அளவில் இருந்த இடத்துல ரொம்ப குறைச்சிருக்கிறாங்க. ஆனால் இல்லாமல் இருப்பது நல்லது. அது போன்ற ஒரு சூழ்நிலையை நோக்கி தான் காவல்துறை இப்போ போயிட்டுருக்கு.
அதிகப்படியான வேலைப்பளு, மன அழுத்தம், அதனால இது மாதிரியான செயல்கள் நடக்குதா?
அதிகமான வேலைப்பளு, மன அழுத்தம் தான் இதனால தான் இப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம ஆராய்ச்சியின் மூலமாக தான் கண்டுபிடிக்கணும். அதில் எனக்கு ஒன்றும் உடன்பாடு ஒன்றும் இல்லை. இப்போ காவல்துறையினாலே ஒரு கடினமான சிரமமான வேலை தான். ஆனால் அந்த சிரமத்தில் தான் மன மகிழ்ச்சியும் ஏற்படும். நீங்கள் வேலையே இல்லாமல் இருந்தால் தான் வந்து உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுமே தவிர, விருப்பமில்லாத வேலையை செஞ்சால் தான் மன அழுத்தம் ஏற்படுமே தவிர, காவல்துறை என்பது ரொம்ப மனம் விரும்பி செய்யக்கூடிய வேலை, ஒரு அருமையான பணி, மன நிறைவு தரக்கூடிய பணி, 24 மணி நேரம் வேலை இருக்கக்கூடிய பணி. அப்படிங்கிற போது மன அழுத்தம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் சிலருக்கு வேணால் இயற்கையிலேயே இருக்கலாம். அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது ஒரு 1000 பேரில் 5-6 பேருக்கு இயற்கையிலேயே வந்து மனநிலை பாதிப்புகள் இருக்கலாம். அது வந்து எல்லா துறையிலையும் இருக்குது, எல்லா மக்கள்கிட்டையும் இருக்குது, எல்லார்ட்டையும் இருக்குது. அதுக்காக இல்லை, இதுதான் காரணம் அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லணும்னா அதுக்கான அறிவியல் ஆதாரங்கள் இருக்கணும். அப்படி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
சார், சாத்தான்குளம் சம்பவம் வந்து காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் காவலர்களுக்கும் ஒரு பாடமாக எடுத்துக்கணும் நீதித்துறை அறிவுரை கூறிக்கொண்டிருக்க நிலையில் இப்போ ட்ரையலில் இருக்க கேஸ் உச்ச நீதிமன்றத்தில் ஜாமீன் கொடுக்காம மறுபடியும் இந்த திருப்புவனம் மடப்புரம் சம்பவம் வந்து மறுபடியும் இதே போக்கை காட்டுகிறது காவல்துறையில.
ஆமாம், அது வந்து நீதித்துறை மட்டும் இல்லை, அரசாங்கமும் உயர் police அதிகாரிகளும் சொல்லிகிட்டு இருக்கும்போது தான் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடக்குது. அதுதான் இதை மீறி தான் நடக்குது. அவ்வப்போது ஒரு நிகழ்ச்சிகள் நடந்து விடுகிறது. அது இனி நடைபெறாமல் இருக்கிறது என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கு.
இல்ல, உயர் அதிகாரிகளோட உத்தரவை
வந்து சொன்னாலுமே அப்படின்னு சொல்ல முடியாது. அதாவது நானே சொல்லியிருக்கேன், காவல்துறையில் நானே சொன்னாலும் அது சட்டத்துக்கு புறம்பாக இருக்குது, அதில் சரியில்லைன்னா நீங்கள் செய்யாதீங்க அப்படின்னு எல்லா இன்ஸ்பெக்டர்களையும் நம்ம dgp ஆஃபீஸில் வர சொல்லி எல்லா காவல் நிலைய அதிகாரிகள், அதுதான் ரொம்ப காவல்துறையில் முக்கியமான போஸ்ட்டுங்க. 1500 காவல் நிலையங்கள், 1500 காவல் நிலைய அதிகாரிகள், அவங்க தான் chief executive of the police station. அவங்கள்ட்ட நான் என்ன சொல்லியிருக்கிறோம், உயர் அதிகாரிகள் சொல்லக்கூடியது சரியில்லை அப்படின்னா செய்யாதீங்க, நானே சொன்னாலும் செய்யாதீங்க அப்படின்னு தான் எழுதியே கொடுத்துருக்கோம். <laughs> அதை மாதிரி செஞ்சுருக்கிறோம். ஸோ உயர் அதிகாரிகளும் சொல்லக்கூடாது அப்படிப்பட்ட ஒரு உத்தரவு. அப்படி போட்டாலும் அதை தவறான ஒரு உத்தரவை நிறைவேற்றாமல் இருக்கிறது தான் ப்ரொஃபஷனல் police அதிகாரி. அதுபோல தான் நமது டைரக்ட் சப் இன்ஸ்பெக்டர்கள் நாங்கள் பயிற்சி கொடுத்து அனுப்பியிருக்கோம். police அதிகாரி இல்லை, வெளியிலிருந்து யாராவது சொல்லலாம், யார் சொன்னாலும் அது வந்து சட்டத்துக்கோ மனசாட்சிக்கு புறம்பானதை செய்யக்கூடாது என்பதுதான் நம்மளுடைய அறிவுரை.
இதுக்கு ஒரு வழக்கு சிபிஐக்கு போறது வந்து.